Kongeswarar ஏழுமுக காளியம்மன் கோவிலில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே சிரமம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கொங்கேஸ்வரர் கோவில் ஏழுமுக காளியம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நடைபெறும் இந்த திருவிளக்கு பூஜையானது சுற்றுவட்டார கிராம மக்கள் சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நடைபெற்ற நிகழாண்டுக்கான திருவிளக்கு பூஜையை கல்வியாளர் சுபகுமரேசன் தொடங்கி வைத்தார். இரவு ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு முப்பது மணி வரை நடைபெற்ற பூஜையில் சிரமம் கிராமம் உட்பட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எட்டு பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். இதில் நிர்வாகிகள் சே. கொங்கேஸ்வரன், கரு தங்கப்பிள்ளை, எம். வைரவன் செட்டியார், பொன்னுச்சாமி மற்றும் கோவில் பூசாரிகள், கிராம அம்பலகாரர்கள், சுற்றுவட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது எல்லாரும் ஒரு புஸ்தகம் கொடுத்துருக்கோம். அதுல வந்து திருவிளக்கு நூத்தி எட்டு அர்ச்சனைகள் இருக்கு. நாற்பத்தி என்று சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் இருக்கிறது. முதல்ல கொஞ்சோண்டு புஷ்பத்தை எடுத்து கையில வச்சுக்கோ. கையில உதிரி பூ எடுத்து கையில வச்சுக்கோ. விளக்கு ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த பிரம்மேந்திரியாஞ்சை நமஹ.
ஓம் ராஜராஜ
ஓம் பாலாஜி நமஹ.
ராமாயை நமஹ.
ஓம் விமலாகை நமஹ. ஓம் பாபநாசின்யை நமஹ.
ஓம் வேதநாசின்யே.
ஒரு புஸ்தகம் கொடுத்துருக்கோம். அதுல வந்து திருவிளக்கு நூத்தி எட்டு அர்ச்சனைகள் இருக்கு. நாற்பத்தி என்று சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் இருக்கிறது. முதல்ல கொஞ்சோண்டு புஷ்பத்தை எடுத்து கையில வச்சுக்கோ. கையில உதிரி பூ எடுத்து கையில வச்சுக்கோ. விளக்கு ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவம் பிரம்மேந்திர
சரண்யாயை நமஹ.
ஓம் ஆரோக்கியதாயை நமः.
ஓம்
மோகநாசின்யை நமः.
ஓம் அபமிருத்யுநாசின்யை நம நமः.
ஓம் பயநாசின்யை நமः.
ஓம் பத்மாலயாயை நமஹ.
காமாட்சி சுந்தர்யை நமः.
ஓம் சுபலக்ஷ்மி நமஹ. ஸ்ரீ நமஹ.
ஓம் மகாலட்சுமி.
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மோதிர விரலையும் கட்ட விரலையும் சேர்த்து அர்ச்சனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எல்லாரும் நீங்களும் சொல்லிண்டே அர்ச்சனைன்னு இருக்கு, அந்த பக்கத்தை எடுத்து வச்சுட்டு எல்லாரும் நீங்களும் சொல்லிண்டே அர்ச்சனை பண்ணலாம். இப்பொழுது அர்ச்சனையானது ஆரம்பம் செய்யப்படுகிறது. பத்மகரா பிரசன்னவதனா சௌபாக்யதா பாக்யதா ஹசம் பூரிகா.